kanni.
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni rasi யில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். kanni அப்படின்னாலே நீங்கள் புதன், புத பகவானுடைய அனுகிரகத்தில் அவர் ஆசீர்வாதத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட புத பகவான் இந்த மாதம் கோச்சாரத்தில் எங்கே இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு, மற்ற கிரகங்கள்லாம் எங்கே இருக்காங்க, அவங்கெல்லாம் எந்த நட்சத்திரத்தில் மூவ் ஆகுறாங்க, இதன் அடிப்படையில் இந்த மாதம் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இங்கே சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசியில் வழக்கம் போல் கேது பகவான் இருக்கார். அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இன்னொரு பக்கம் உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அவர் கேதுவுடைய மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் ஒரு பக்கம் வெற்றி, ஒரு பக்கம் தோல்வி, இன்னொரு பக்கம் ஹார்டாக பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாம் இருக்குங்கிறதுக்கு தான் இந்த கிரக நிலைகளை சொல்கிறதுக்கு காரணம். உங்கள் ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே லைஃப்பில் நம்ம ஏதாவது வெளியில் இருக்கிறது, யாரெல்லாம் வெளியூரில் இருக்கீங்க, வெளிமாநிலத்தில் இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கெல்லாம் நல்லா உண்டு. இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் ட்ராவல் போயிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு சுமூகமாகவும் சுமூத்தாகவும் மூவ் ஆயிரும். அதுக்காக தான் சொல்ல வந்தேன். ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் போக முடியலனாலும் கூட பக்கத்தில் எங்கேயாவது முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் மூவ் ஆகிட்டு வந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் சேஞ்சஸ் இருக்குது. இல்லைன்னா என்ன, தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் அங்கே வந்துடுவார். அப்போ எல்லாமே பன்னெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒன்று, வசதி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். வசதி இல்லைன்னா நீங்கள் எங்கேயாவது செலவினங்களை, தேவையில்லாத செலவினங்களை பண்ணுங்கள். இல்லைன்னா மனைவிக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் ஒரு இன்னொரு நன்மை என்னென்னா, யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தீங்களாலும் பாஸ் பண்ணுவீங்க, இல்லைனாலும் மேலே நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் kanni rasi யில் பிறந்த உங்களுக்கு நான் வந்து ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு கண்ட்ரிஸ்க்கு க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அது வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி சனி பகவானும் சேர்ந்து பார்க்கக்கூடிய காலங்களில் வேலையின் நிமித்தமான இடமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் ஃபினான்சியலாக பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லைனாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவினங்கள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? ஆரம்பத்தில் முயற்சியில் சின்ன சின்ன தடை இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் யாரையாவது நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக அவங்க இருப்பாங்க. நீங்கள் துணிஞ்சு சில காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் அட்டென்ஷன் டைவர்ஷன் இல்லாமல் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு பாருங்கள். எப்பயுமே கிரக நிலைகள் நமக்கு வாய்ப்பாகவும் சாதகமாகவும் இருக்கும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த மாதம் அதற்கான சிந்த உங்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. ஏன்னா உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் பார்க்குறாரு, செவ்வாய் குரு பார்க்குறாங்க. சனி பார்க்கத்தாலே டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஸோ நாளைக்கு என்பது வேண்டாம், இன்றைக்கி இப்பயே நீங்கள் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஃபாஸ்ட் அண்ட் குயிக் அப்படிங்கிறத இந்த மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் உங்கள் ப்ராஜெக்ட் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு பாருங்கள். பெரிய லெவலில் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான வாய்ப்புகள், ஜூம் அட்டன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்குது. அதனால் தேடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிட்டும். ஸோ நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போ எல்லாம் பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, மன நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை இருக்குது, அப்போ எல்லாம் ஒருத்தர் தீர்ப்பதற்கு வருவாங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குது. அதனால் அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திங்க. இந்த மாதம் உங்களுடைய உறவுகள் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். உறவுகளால் நட்பலன்கள் உண்டு. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது, அதுவும் நன்மையாக இருக்கும். ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது விற்காமல் இருக்குது, அல்லது உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும், சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. அதிலே லோன் போட்டு கடன் வாங்கி இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இது அத்தனையும் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக அம்மாவுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய கல்வி நல்லாவே இருக்குது. விவசாயம் சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுடைய விவசாயத்தில் சேல்ஸ் இருக்குது, லாபம் இல்லை. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் உண்டு. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே பலன் தான். இந்த மாதம் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. யாரெல்லாம் ஐடியலாக இருந்தீங்களோ கண்டிப்பாக வேலை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். அவருமே குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு கோச்சாரத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். kanni rasiக்கு ஒன்பதாம் இடம் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன். சார், நீங்கள் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, சேஞ்ச் ஆஃப் கம்பெனி மட்டுமில்லை, சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் மட்டுமில்லை, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதோட நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். இப்போ உலகம் முழுவதும் ஆன்சைட்டில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருந்தால் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் வேலை செய்யும்போது நீங்கள் டெஃபினட்டாக ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை லோன் கிடைச்சாலும் என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினோமோ அந்த காரண காரியத்துக்காக அந்த பணம் செலவு செய்வதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வேலையாட்கள் விஷயத்தில் கவனம். வேலையாட்களாக நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்குகளில் ஜெயிக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இந்த மாதம் இருக்குது. பட் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இருந்தால் காம்ப்ரமைஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக யாரெல்லாம் கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உண்டு. அதுலேயும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் மொத்தமாக முடங்கி கொள்ளும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஆண் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மூத்த சகோதரர்களுக்காக நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டிய வாரம் மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே kanni rasiயில் பிறந்த நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்முடைய பணம் பொருள் முடங்கி கொள்ள வேண்டிய காலங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், லாட்ரி டிக்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் விட்டுருங்க. விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் நமக்கு அதுக்கான கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை பிரகாசமாக இல்லை. கவனம், எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமைவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. யாரெல்லாம் வந்து நீங்கள் பெரிய லெவலில் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ மூவ் பண்ணுறீங்களோ தாராளமாக நீங்கள் மூவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியமாக பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆஞ்சநேயருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளுடைய தன்மை குறையும், ஏற்றமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.